பொட்டு வச்ச
ஊருக்கு நான் மணி மகுடம். பாடு பாடு,
ஊருக்கு நீ மணிமகனம் தொட்டு வச்ச இழுத்து வரும் ஜோரம்.
சத்தமா பாடு, சவுண்டா பாடணும். நான் சென்னை வேசார்பேட்டில இருந்து வரோம் சார். நாங்க பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் சைல்டு. இவங்க வந்து இவங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. சரி, அதனால கூட்டிட்டு வந்தேன். அவங்களுக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு படம்னா வீட்டுல கேட்டுட்டே தான் இருப்பாங்க, எப்பவுமே விட மாட்டாங்க. அவரை மக்கள் தலைவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அதனால கூட்டிட்டு வந்தேன். எப்பவுமே மக்கள் தலைவர் வந்து நிறைய செய்வாரு. இவங்கள இந்த மாதிரி இருக்கவங்க நிறைய செஞ்சுட்டு இருந்தாரு அவர் இருக்கிற வரைக்கும். அதனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
என் பேர் ஷானு.
சத்தமா பேசு, சத்தமா
விஜயகாந்தை பற்றி நிறைய
சத்தமா பேசுறா பட்டு
விஜயகாந்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோ. எங்கள் எங்கள் அம்மா
கேக்குதுங்களா? அவர் எங்களை மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு.
எங்களை மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு.
அவரை பாக்குறதுக்காக
அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
நான் அம்மா கிட்ட தொல்லை கொடுத்துட்டே இருந்தேன், கூட்டு போக சொல்லு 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 சொல்லு.
அவரை பிடிக்கும், பார்த்துருக்கேன். நிறைய நிறைய படம் பார்த்துருக்கேன்.
என்ன படம் பாத்திருக்க சொல்லு?
சி சின்ன கொன்று பார்த்துருக்கேன்.
ஆஹ் சின்ன கவுண்டர். அப்புறம் நேரா பார்த்து பேசணும்.
சின்ன கொன்று படம் பார்த்துருக்கேன்.
ஆஹ் அப்புறம் சொர்க்கத்தங்கம் நிறைய படம் பாத்திருக்கல சொல்லு.
எல்லாம் சொக்கத்தங்கம் பார்த்துருக்கேன், ரமணம் பார்த்துருக்கேன்.
ஆஹ் ரமணா பாத்துருக்கேன். பாப்பாக்கு இப்ப பதினேழு வயசு ஆகுது சார்.
வயசா வந்து எப்படி உங்க விஜயகாந்த் அவ்வளோ பிடிக்குது உங்களுக்கு?
ஆமா, படம் பார்த்துட்டே இருப்பாங்க. வீட்டுல செல்லு டிவி படம் பார்த்துட்டே தான் இருப்பாங்க எப்பவுமே. ஒரு படம் கூட விட மாட்டாங்க. அதுவும் விஜயகாந்த் படம் போட அவர் படம் போட்டாலே போதும், முன்னாடி எனக்கு வேற புக்கிங் வேற பண்ணிட்டுருவாங்க, இன்னைக்கு போட்டிருக்காங்க இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் அவ்வளோ பிடிக்குது உங்களுக்கு?
அதே இது மாதிரி இருக்கவங்க நிறைய செய்யறதுனால பாத்துட்டே இருக்காங்க. கேப்டன் டிவியில் நிறைய பாத்துட்டு இருப்பாங்க எப்பவுமே. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அவரு மாற்றுத்திறனாளிக்கு செய்யாது, அப்புறம் தையல் மிஷின் கொடுக்கறது, இது மாதிரிலாம் நிறைய பாத்துட்டு இருக்கனால அவர் ரொம்ப பிடிக்கும் அந்த அம்மாக்கு.
உங்களுக்கு பிடிச்ச படங்கள் எது?
எனக்கு பிடிச்ச படம் நிறைய படம் பிடிக்கும் சார். அவர் படம் ரமணா பிடிக்கும். அது மாதிரி சொன்ன மாதிரி சின்ன கவுண்டரு, பழைய படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அவரோட ஒரு அத அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்போ அவர் இருந்தாருன்னா அடுத்த சிஎம் என்ற அளவுக்கு இருந்திருந்தார் இல்லையா, ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்ற ஒரு ஒரு டைலாக்கும் அப்படியே மனசுல பதியும் அப்படியே.
பொட்டு வச்ச
ஊருக்கு நான் மணி மகுடம். பாடு பாடு,
ஊருக்கு நீ மாவடி மணிமகனம் தொட்டு வச்ச இழுத்து வரும் ஜோரம் தங் நல்லா நீ தங்க குத்தி சிங்கு சிங்க குத்தி ஓ சொல் பத்தி தத்தி.
சத்தமா பாடு, சவுண்டா பாடணும். கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை.
போதும் போதும். விஜயகாந்த் சார் நேரில் பார்த்துருக்கீங்களா?
நேரில் பார்த்ததில்ல, ஆனால் டிவியில் பார்த்துருக்கேன்.
ஏன் உங்களுக்கு கேப்டன் சார் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
அவர் கேக்குறாரு, பதில் சொல்லு.
ஏன் பிடிக்கும்?
ரசிகர்.
சொல்ல, அவர் அவர் ஏன் ரொம்ப பிடிக்கும்னு கேக்குறாரு பாரு, சொல்லு.
ரசிகர் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப வருத்தமா இருக்குங்க. டெய்லி அழுதுகிட்டே தான் இருக்கோம் நாங்க. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல சேத்தான்ல இருந்து நெஞ்சு வலியே வந்துருச்சு எனக்கு கேட்டு, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்ச நாள் நல்லா உயிரோட இருந்திருந்திருக்கலாம், நிறைய பண்ணியிருந்திருப்பாரு இன்னும் இருந்திருந்தாக்கா. இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப வருத்தம். அது நான் மட்டும் அழுது இல்லாம என் பிள்ளை உக்காந்துட்டு ஒரே அழ, அன்னைக்கே சாவு அன்னைக்கே வரேன்னு சொல்லிச்சது, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. நான் தான் சொன்னேம்மா, இந்த ஜனத்துல போய் பார்க்க முடியாதுமா, கொஞ்ச நாள் ஆகட்டும் நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நன்றி.
கேப்டன் இல்ல இதை கேட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மன உளைச்சலா இருக்கு?
ரொம்ப அதிர்ச்சி தான் சார், ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப அதிர்ச்சி. அழுதுட்டே தான் இருந்தேன் நான் அன்னைக்கு ஃபுல்லா. ரெண்டு நாள் கிட்டத்தட்ட அதுல இருந்து மீள்றதுக்கு முடியல, இன்னும் கூட நம்ப முடியல என்னால. அவர் இல்லைன்றது இன்னும் கூட நம்ப முடியாம தான் இருக்கிறேன் நான் வந்து.
நீங்க நேரில் பார்த்துருக்கீங்களா?
இல்ல ஐயா, நான் பார்த்தது இல்ல. மீட்டிங்க்கெல்லாம் வந்திருக்கேன், தூரத்துல இருந்து தான் பார்த்திருக்கோம். அவரோட மீட்டிங்க்கெல்லாம் வந்திருக்கேன் நானு, தூரத்துல இருந்து பார்த்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்திருக்கேன் நான் வந்து பீரியட்ல.
கேப்டன்
ரொம்ப அழ வருதுங்க. எங்க வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டு தான் நான் நினைக்கிறேன், நான் ஃபீல் பண்றேன். எங்க அண்ணன் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அது வேற கேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ரொம்ப
சின்ன சின்ன கன்று.
சின்ன கவுண்ட் ரொம்ப பிடிக்குமா?
பாட்டெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? பாட்டு
அங்க பாத்து பாரு.
பார்த்தேன்.
என்ன பாட்டு பாடுவா?
சரி.
அவரை பாட்டு, அவர் பாட்டு ஒரு பாட்டு பாடு. அப்படிதான் அவர் எதிர்கட்சியா உட்காரும் போதெல்லாம் நாங்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டோம். எதிரணில இருக்கும் போது அவ்வளவு சந்தோஷப்பட்டோம்.
ஒரு முதலமைச்சர் ஆயிடுச்சுன்னா என்னென்ன பண்ணிருப்பாரு?
நிறைய பண்ணிருப்பாரு முதலமைச்சர் இருந்தா நிறைய பண்ணிருப்பாரு. ஏன்னா அவரோட கை சுத்தம் இல்லையா, அதனால வந்து அவர் நிறைய பண்ணிருப்பாரு. மக்களுக்கு தான் இழப்பு, அவங்க இல்லாதது மக்களுக்கு தான் ஐயா இழப்பு. இன்னைக்கு அவர் இல்லைன்றத நிறைய மக்கள் நம்ப முடியாம அழுதுட்டு தான் இருக்காங்க இன்னமும். அவர் இல்ல அப்படின்றத நம்ப முடியல அவங்களால கூட, எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது பிறகு பார்த்ததே கிடையாது அவரை மாதிரி. நான் வந்தது ரொம்ப வந்து கஷ்டமா இருக்குது, வந்து பார்த்தது அழ வருது. என் பிள்ளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, சரி அதனால கூட்டிட்டு வந்தேன், சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச உன் நெஞ்சுக்கு
உன்னை வச்சு தெச்ச போது சத்தமா பாடணுமா?
உன் நெஞ்சுக்குள்ள வச்சு டச்சம்போது சிக்கி தவிச்ச சிக்கி தவிச்ச சொர்க்கத்தில் சிக்கி தவிச்ச. சின்ன கன்று.
சின்ன கவுண்டர் ரொம்ப பிடிக்கும். நன்றி சார்.
ஏன் உங்களுக்கு கேப்டன் பிடிக்கும்?
அங்க பாரு, அவர் கேக்குறாரு பாரு.
ஏன் உங்களுக்கு கேப்டன் பிடிக்கும்?
கேப்டன்னா பிடிக்கும் பிடிக்கும் எல்லாம்.
அவ்வளவுதான், வாய்ஸ் வெளியே வர மாட்டேங்குது.
ரசிகர் ரசிகர்.
நன்றி சொல்லி முடிச்சுடு.
நன்றி.
அங்க சொல்லு சத்தமா.
நன்றி.
இன்னைக்கே சாவணிக்கு வரேன்னு சொல்லிச்சது, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. நான் தான் சொன்னேம்மா, இந்த ஜனத்துல போய் பார்க்க முடியாதுமா, கொஞ்ச நாள் ஆகட்டும் நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நன்றி.
கேட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மன உளைச்சலா இருக்கு?
ரொம்ப அதிர்ச்சி தான் சார், ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப அதிர்ச்சி. அழுதுட்டே தான் இருந்தேன் நான் அன்னைக்கு ஃபுல்லா. ரெண்டு நாள் கிட்டத்தட்ட அதுல இருந்து மீள்றதுக்கு முடியல, இன்னும் கூட நம்ப முடியல என்னால. அவர் இல்லைன்றது இன்னும் கூட நம்ப முடியாம தான் இருக்கிறேன் நான் வந்து. அதுவும் விஜயகாந்த் படம் போட, அவர் படம் போட்டாலே போதும், முன்னாடி எனக்கு வேற புக்கிங் வேற பண்ணிருவாங்க, இன்னைக்கு போட்டிருக்காங்க இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் அவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு?
அதே இது மாதிரி இருக்கவங்க நிறைய செய்யறதுனால பாத்துட்டே இருக்காங்க. கேப்டன் டிவியில் நிறைய பாத்துட்டு இருப்பாங்க எப்பவுமே. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அவரு மாற்றுத்திறனாளிக்கு செய்யாது, அப்புறம் தையல் மிஷின் கொடுக்கறது, இது மாதிரிலாம் நிறைய பாத்துட்டு இருக்கனால அவர் ரொம்ப பிடிக்கும் அந்த அம்மாக்கு.
உங்களுக்கு பிடிச்ச படங்கள் எது?
எனக்கு பிடிச்ச படம் நிறைய படம் பிடிக்கும் சார். அவர் படம் ரமணா பிடிக்கும், அது மாதிரி சொன்ன மாதிரி சின்ன கவுண்டரு, பழைய படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அவரோட ஒரு அத அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்போ அவர் இருந்தாருன்னா அடுத்த சிஎம் என்ற அளவுக்கு இருந்திருந்தார் இல்லையா, ரொம்ப பிடிக்கும் அவர். மக்களுக்கு தான் இழப்பு, அவங்க இல்லாதது மக்களுக்கு தான் இழப்பு.